Hi friends, welcome to my channel. இப்போ மட்டன் தலைக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். இது நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் இருக்கிற மாரி அதை எடுத்து நான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு அதை நல்லா கலர் மாறுற வரையும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரையும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு தான் பண்ணணும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி ஆட் பண்ணலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் மசாலாஸ்லாம் சேர்க்க வேண்டியதான். அதில் ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதையும் எல்லாம் பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இது அடி பிடிக்கிற மாரி இருந்தால் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே வந்து அடி பிடிச்சிரும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு தலைக்கறியை நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையும் இந்த சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ அதோட மசாலாஸ்லாம் அதில் வந்து ஏறும். நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் ஆட் பண்ண வேண்டியதுதான். இது கறி முக்கிற அளவுக்கு நம்ம வாட்டர் ஊற்றிக்கிட்டால் போதும். அதை ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் வந்து கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். கரம் மசாலா தூள் வந்து நம்ம வீட்டிலே ரொம்ப ஈஸியாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அதெல்லாம் சேர்த்து நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து தான் ஆஃப் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் ஆஃப் ஸ்பூன், சோம்பு ஆஃப் ஸ்பூன், சீரகம், கசகசா, முந்திரி ஒரு ஆறு, இதெல்லாம் நம்ம சேர்த்து ஒரு பேஸ்ட் மாரி அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா கறி நல்லா வெந்து வந்திருக்கும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். அந்த அரைச்ச வந்து தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரையும் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. புளி கரைச்சி அந்த தண்ணியும் இதோட சேர்த்துற வேண்டியதான். இதையும் நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரையும் நல்லா கொதிச்சு வரட்டும். அதில் மல்லி இலையை போட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay friends, bye.